தமிழ்நாடு என்ற தலைப்பில் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையில் திமுக கட்சி நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து நூற்றி எண்பத்து ஆறாவது வட்ட செயலாளர் குமாரசுவாமி தன் கட்சி நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று இந்த உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த வாரில் அவர் நல்ல அறிமுகமானதால் ஒவ்வொரு வீடா இந்த வாரில் அவர் நல்ல அறிமுகமானதால் ஒவ்வொரு வீடாக செல்லும் போது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து அவரை
மண் மொழி மண் மொழி மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு அருமையான செயல் திட்டத்தினை கழக நிர்வாகிகளுக்கு வழங்கிட்ட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கழக தலைவர் அவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய நூற்றி எண்பத்தி ஆறாம் வட்டக்கழகத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், மக்களுடைய மீண்டும் மீண்டும் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை உருவாக்கி தந்து மக்களிடம் நிறை குறைகளை கேட்டறிந்து அவர்களிடம் என்ன வேண்டும், உங்களுக்கு வேறு ஏதேனும் குறைகள் இந்த பகுதியில் உள்ளதா என்பதை கேட்டறிவதற்கும் மக்களிடம் எளிமையாக பழகுவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்து அவருடைய உறுப்பினரை புதுப்பிக்கவும் மற்றும் கழகத்தின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ள ஆறு கேள்விகளை கேட்டு அதையும் மக்களிடம் தெரிவித்து மக்களுக்கு வேறு ஏதேனும் தேவைகள் இருக்கிறதா என்பதை கண்டறிந்து இந்த ஒரு மாபெரும் திட்டம் பயனுள்ளதாக உள்ளது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். சென்ற இடமெல்லாம் நம்முடைய தளபதியினுடைய புகழ் உச்சியில் உள்ளது போல் உள்ளது என்று சொன்னால், மக்கள் வாருங்கள், வந்து எங்களுடைய எங்களையும் உறுப்பினராக இணைத்துக் கொள்ளுங்கள், எங்கள் வீட்டையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு மக்கள் வந்து உற்சாகமாக இருப்பதை பார்க்கும் பொழுது எங்களுக்கும் மிக சந்தோஷமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.